வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவையில் காங்கிரஸ் கட்சியினர் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித் ஷாவின் புகைப்படங்களை கிழித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் வக்பு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்தும் அதை திரும்பப் பெற வலியுறுத்தியும் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு சார்பில் கோவை உக்கடம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மைத்துறை தலைவர் முகமது ஆரிஃப் தலைமையில் நடைபெற்ற இதில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்த மத்திய அரசின் நடவடிக்கைகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித் ஷாவின் புகைப்படங்களை கிழித்து எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த மசோதாவை திரும்பப் பெறவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் தொடர் போராட்டங்கள் நடைபெறும் எனவும் நீதிமன்றம் மூலம் நடவடிக்கையை மேற்கொள்வோம் எனவும் முகமது ஆரிஃப் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் கோவை மாவட்ட தலைவர் மற்றும் சிறுபான்மையினர் துறை நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
அண்ணா அண்ணா இதை முடிச்சுட்டு மசோதா கிழிக்கிற ப்ரோக்ராம்.
மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த சட்டம் இஸ்லாமிய மக்களின் சொத்துக்களை கொள்ளையடிக்கவும் வக்ஃபு என்ற அமைப்பை இல்லாமல் செய்யவும் பாஜகவால் கொண்டு வரப்பட்டுள்ள ஒரு கருப்பு சட்டம். நேற்றைய தினம் எங்களை பொறுத்தவரை ஒரு கருப்பு நாளாக கருதுகின்றோம். ஜனநாயகத்தின் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலாக இந்த சட்டத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அரசியலமைப்பு கொடுத்துள்ள அனைத்து மக்களுக்கான உரிமைகள் இதில் மீறப்பட்டிருக்கின்றது. நமக்கு இஷ்டப்பட்ட மதத்தை பின்பற்றவும் மத சுதந்திரங்களையும் இது வந்து கேள்விக்குறியாக்கின்றிருக்கின்றது. எனவே இந்த சட்டத்தை நாங்கள் கண்டிப்பாக நீதிமன்றத்தின் மூலம் அணுகுவோம். அதே சமயம் தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை மூலமாக தமிழகம் முழுவதும் தொடர் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்தப்பட இருக்கின்றது. ஒரு பொழுதும் இந்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறு ஏதாவது இருக்கா?
சார், வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான நிலத்தை எடுக்கப்பட எடுக்கப்பட மாட்டாது. அதே மாதிரி வகுப்பு வகுப்பு போர்டு இல்லாதவங்க கிட்ட இருக்க சொத்துக்களை மட்டும் தான் பறிமுதல் செய்வோம்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து?
இல்லை இல்லை வேடிக்கையான ஒரு பார்த்தீங்கன்னா வக்ஃபு தானம் கொடுப்பதற்கு ஒருவர் ஐந்து வருடமாக முஸ்லீம் மதத்தை இஸ்லாம் மதத்தை பின்பற்றிருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். ஒரு இஸ்லாமியர் யார் என்பதை கூறுவதற்கும் யாரில் சர்டிஃபிகேட் வாங்க முடியும்? இது முழுக்க முழுக்க முட்டாள்தனமான ஒன்று. அதாவது வக்ஃபு சொ சொத்தினுடைய அதிகாரத்தை குறைத்து மாவட்ட கலெக்டர்களிடத்திலே இந்த அதிகாரத்தை கொடுத்து வக்ஃபு சொத்துக்களை ஈஸியாக கொள்ளையடிப்பதற்கான ஒரு மிக மோசமான சட்டம் தான் சட்டமாக நான் கருதுகின்றோம்.